அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவே சிவசிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
சரவண ஜோதியே நம.
எல்லா உயிரின் பெற்று வாழ்க.
எல்லாரும் பெற்றவர்கள் பரமனை தவறது வேண்டும்.
பருமழை தவறாது பெய்யட்டும். முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம.
அகத்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
நந்தி சாய நம. தேவாய நம.
கரூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம.
கருட் தேவாய நம. பதஞ்சலி தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிமே நடைபெறவும் இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறவும் அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா வாரத்தில் நாட்களிலும் நடைபெறும் நடைபெறும் அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல் நீண்ட ஆயுள், உயர் புகழ், ஞானம் கிடைக்க
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
வழங்கப்படும் மருந்தாக அமைய வேண்டும் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த நண்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி பசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஆசானாசியால் இந்த உணவை வாங்கிய நண்பர்களுக்கும் எல்லா வளங்களும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்கப்பெற்று அவர்களுக்கும் எல்லா வளங்களும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசிப்பு சர்வ வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், குருமுல்லை இடைக்காட்டார் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதான் மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
காப்பான கருவூரார் குருநாதர் கருணையுள்ள அகத்தி சட்டநாதர் மூப்பான குண பிரம்மசித்தர் முக்கியமான வருஷம் தேவர் கோப்பான கோரகர் பதஞ்சலியார் திருமலை சண்டிகேசர் பாப்பான வாசத்திற்கு வாசமுனி கமலமுனி காப்புதான். மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அகத்திய மகரிஷி நம என்று சொல்வது அஷ்ட சித்துதனை இவார் குளிகை இவார் அகத்தியரே கஷாய விடமிவார் அப்போ சித்தரெல்லாம் கை கொள்வார்கள்.
அகத்திய மகரிஷி என்று சொல்வது அஷ்டத்தனை இவர் குளிகைவார் அகத்தியரை காசாய் விடைவார் அப்போ சித்தரெல்லாம் கைக்கொள்வார்கள்.
அகத்தியரே தென்னிட்டு மேற் செல்ல யாருக்கும் தடையில அரசே என்பார்.
அகத்தியர் தன்னிட்டு மேற் செல்ல யாருக்கும் தடையில்லை அரசேன்போர்.
அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தி எட்டு அண்டமெல்லாம் ஆணையார்.
அகத்தியர் முக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தி நம்மளாம் அகத்தீசாய ஆறுமுக அரங்கமகா தேசிகா அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா நடைபெறும் மனதானத்திற்கு இயற்கையாலும் மனிதர்களும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் தொண்டு செய்தவர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தாருக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து.
இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை மதிய உணவாக லெமன்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, காய்கறி கூட்டு, அப்பளம், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர்திரு காலஞ்சென்ற எஸ் கருப்பசாமி ஐயா அவர்களின் திதிப்படி நினைவு நாள் இன்று. அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகன்கள் க சின்னத்துரை ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் க சங்கர் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் தாழையூத்து.
இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு காலஞ்சென்ற எஸ் கருப்பசாமி ஐயா அவர்களின் திதிப்படி முதல் வருட நினைவு நாள் இன்று. அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகன்கள் சின்னத்துறை ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் சங்கரையா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர்திரு ரவிசங்கர் ஐயா அவர்களின் அம்மா பார்வதி அம்மா அவர்களுக்கு எண்பதாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் பார்வதி அம்மா அவர்களுக்கு நல்ல உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்ப்புகள், விஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். அவங்க இருக்கிறது ராம்நகர். ரவிசங்கர் ஐயா அவர்களின் அம்மா பார்வதி அம்மா அவர்களுக்கு எண்பதாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் பார்வதி அம்மா அவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கும். அவங்க மேற்கொண்டு வெற்றியடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஐக்கியனோட ஆஸ்பத்திரிகளுக்கும் நோயாளிகளுக்கும் உடல் ஏற்படும் நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க.
வெளியில வாங்க, வெளியில வாங்க, அப்படியே வெளியில வாங்க. போற இங்க போங்கக்கா. இங்க அக்கா இங்க இருக்கு. எங்க எங்க லைன் அப்படி
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. Shri Agathiar sanmarga Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. அம்மா ஆஸ்பத்திரியில இருந்தம்மா வரீங்க? யாரை சேர்த்திருக்கு? எந்த ஊரு? ராஜபாளையமா? என்ன செய்து? வயசு என்ன?
சாப்பிட வேணுமா உங்களுக்கு? வெளியில வாங்க.
Shri Agathiar sanmarga Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு காலஞ்சென்ற எஸ் கருப்பசாமி ஐயா அவர்களின் திதிப்படி முதல் வருட நினைவு நாள் இன்று.
வாங்க, நான் எடுத்து வரேன். இங்க வாங்க.
அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழல் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகன்கள் சின்னத்துறை ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் சங்கர் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், அவங்க மகன்கள் மற்றும் உயர்திரு ரவிசங்கர் ஐயா அவர்களின் அம்மா பார்வதி அம்மா அவர்களுக்கு எண்பதாவது பிறந்த நாள்.
வேற வெளியே வாங்க.
இவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். ராம்நகர் தியாகராஜ நகர் அருகில் ராம்நகர்ல இருக்கிறாங்க. ரவிசங்கர் அண்ணன் அவர்கள் அம்மா பார்வதி அம்மா அவர்களுக்கு எண்பதாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
தயிரா இல்ல தயிரா
பிறந்த நாளுக்கான அம்மா அவர்களுக்கு நல்ல உடல் நலமும் மனபலமும் தேக ஆரோக்கியமும் கிடைக்க ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
வெளியே வாங்க.
மற்றும் உயர் திரு காலஞ்சென்ற கருப்புசாமி ஐயா அவர்களின் முதல் வருட திதிப்படி நினைவு நாள் இன்று.
இருங்க, இந்த அம்மா வாங்க. தட்டில் வேணுமா?
அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இருப்பான்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க.
பெரிய ஆள். இங்க வாங்க பாட்டி, தம்பியை கூட்டு வாங்க.
வேண்டுபவர்கள் மகன்கள் சின்னத்துறை ஐயா மற்றும் சங்கர் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள்.
அவனுக்கு இதை ஊட்டி கொடுங்க. இங்க வாங்க. அவனை ஊட்டி விடுங்க. காலையில இருந்தா
உங்களுக்கு தான் இது.
வெளியே வாங்க. இங்க வாங்க.
அம்மா, திருச்சி துறையூர் ஓங்காரக்குடியிலேருந்து இந்த குருநாதர் கொடுக்குறாங்க. அவங்க அறிவுறுத்தலின்படி, ஆலோசனைப்படி, வழிகாட்டுதலின்படி நடைபெற அன்னதானம் இது. கடந்த பதினோரு வருஷமா நடக்கு. வாங்கிடுங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. நீங்க ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க, உங்களுக்கு தான் உடம்பு சரியில்லையா? எந்த ஊரு? என்ன செய்து? சரி சரி. கல்யாணம் ஆயிட்டா? வாங்க. விவசாயமா? ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கர்.
அண்ணா கூட்டு இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க. அங்க அப்பளம் இருக்கு, கஞ்சி இருக்கு, மூலிகை கஞ்சி.
சோறு வாங்கிட்டு வாச்சு. சோறு வாங்கிட்டு வா போட்டோம் ஆச்சு. சாப்பாடு வாங்காம அப்பளம் மட்டும் வாங்கி என்ன செய்ய போறீங்க?
யார் குழந்தை? நீதான் கூட்டு வந்தியா? இந்த பையன் கொடு.